வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ராஜேந்திர சோழன் பறவை அடியார், வரலாற்றை தாண்டிய காதல். சோழ நாட்டின் பொற்காலம் அது. கடலையும் கடந்து பேரரசை விரித்த ராஜேந்திர சோழன் தன் வீரத்தாலும் அறிவாலும் உலகையே வியக்க வைத்திருந்தார். அரசனின் வாழ்க்கையில் போர்களும் வெற்றிகளும் இருந்தாலும், ஒரு நாள் அவரது மனதை வென்றது போர்க்களம் அல்ல, ஒரு பார்வைதான். அந்த பார்வை பறவை அடியார் என்பவர்களுடையது. அவள் ஒரு சிவபக்தி நிரம்பிய தேவதையாக இருந்தாள். தன் கண்களில் கருணையும் தெய்வீகமும் கலந்து ஒளிர்ந்தது. சித்தனின் பாடல்களை பாடி சிவாலயங்களில் பூமாலை சூட்டியவள். ஒரு நாள் தஞ்சையில் நடக்கும் திருவிழாவில் ராஜேந்திர சோழன் அவளை காண நேர்ந்தது. அவளது இசை, அவளது பக்தி, அவளது அமைதியான முகம் அரசனின் இதயத்தை உலுக்கியது. அவள் தன்னை பறவை அடியார் என அறிமுகப்படுத்தினாள். என் பார்வை சிவபெருமானை நோக்கும், ஆனால் என் மனம் தன்னால் அறியாது உம்மை நோக்கியது மன்னா என்ற அவளது வார்த்தைகள் ராஜேந்திரனின் உள்ளத்தை கொள்ளை கொண்டன. ராஜேந்திரன் அவளை தனது ராணியாக ஆக்க விரும்பினான். ஆனால் பறவை அடியார் சிரித்து கூறினாள், மன்னா, என் காதல் உம்மிடமே இருக்கிறது. ஆனாலும் அது உடலுக்கான காதல் அல்ல, உம்மில் விளங்கும் சிவத்தின் ஆற்றலுக்கான காதல். அந்த வார்த்தைகள் ராஜேந்திரனுக்கு புதிய ஒளியை தந்தது. அவன் உணர்ந்தான், உண்மையான காதல் பாசம் மட்டுமல்ல, ஆன்மீகமும் கூட. அந்த நாளிலிருந்து ராஜேந்திர சோழன் பறவை அடியாரை தனது வாழ்க்கையின் தெய்வமாக மதித்தான். அவள் ஆலயத்தில் சேவை செய்தாள். அவர் அவளுக்காக ஆலயம் கட்டினான். அவர்களின் காதல் ஒரு பாடல் போல வரலாற்றில் ஒலித்தது. ஒரு அரசனின் மனதை மாற்றிய ஒரு பக்தையின் பரிசுத்தமான பார்வை. இது வரலாற்று உண்மை அல்ல, ஆனால் சோழன் காலத்தில் காதல் மற்றும் ஆன்மீக இணைப்பை பிரதிபலிக்கும் ஒரு அற்புதமான வரலாறு. பறவை அடியார் சிவபெருமானில் லயித்த பிறகு தஞ்சை நகரமே மௌனமாகிவிட்டது. ராஜேந்திர சோழன் அரண்மனை மண்டபத்தில் நின்றபடி அவளது பூமாலை வைத்திருந்த சிறிய தெய்வ சின்னத்தை தன் மார்பில் அணைத்து கொண்டான். அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் ஒரு பெண் அல்ல, என் ஆன்மாவின் ஒளி. அவளது நினைவுக்காக நான் ஒரு சின்னம் கட்டுவேன். அது என் பேரரசை விட நீண்ட நாள் வாழும். அந்த வார்த்தைகளுக்கு பிறகு தஞ்சையின் வடக்கு பக்கத்தில் ஒரு புதிய ஆலயம் எழுந்தது. அந்த ஆலயத்தை அவர் பறவை நாயகி திருக்கோவில் என்று பெயரிட்டார். அந்த கோயிலின் மையத்தில் ஒரு கல் சிலை.
பறவை அடியார் சிவபக்தியில் தியானத்தில் அமர்ந்தபடி உருவம் பெற்றிருந்தது. அவள் கண்கள் மூடியிருந்தாலும் அவளது முகத்தில் ஒரு புன்னகை. அந்த சிலையை பார்த்தவுடனே யாரும் உணர்வார்கள், அவள் இன்னும் உயிருடன் இருக்கிறாள் போல. அந்த சின்னத்தின் அர்த்தம்: அந்த நினைவு சின்னம் வெறும் கல் அல்ல, ஒரு காதலின் சாட்சியாம். அரசனின் இதயத்தையும் பக்தையின் ஆன்மாவையும் இணைத்த தெய்வீக அடையாளம். அந்த ஆலயத்தின் வாசலில் ராஜேந்திரன் ஒரு வரி பொறிக்கச் சொன்னான். இவள் பார்வை என்னை வென்றாள், நான் உலகை வென்றேன். ஆனால் அவள் என் ஆன்மாவை வென்றவள். இன்று வரை தஞ்சை நிலம் அந்த கல்லை தொட்டு சுவாசிக்கிறது. ராஜேந்திர சோழனின் பெருமையும் பறவை அடியாரின் பக்தியும் அவை சேர்ந்து உருவானது ஒரு மரணமில்லாத நினைவு சின்னம். காதல் தெய்வீகமாய் பிறக்கும் பொழுது அது சோழ காலத்தையும் கடந்து வாழ்கிறது. நன்றிகள் பல.